பூந்தமல்லியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை ஏற்றப்பட்ட திட்டத்திற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் அதை தன் சொந்த காசில் போட்டு முடித்து காட்டியவர் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அண்ணன் சொல்றாரு, சென்னையில ஏற்றப்பட்ட திட்டத்துக்கு நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னோட பணம் அறுபதாயிரம் கோடியை போட்டு அந்த திட்டத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐயா முதல்வர் அவர்கள் தன்னோட சொத்து மதிப்பு எட்டு புள்ளி எண்பத்தெட்டு கோடி தான் பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப இந்த அறுபதாயிரம் கோடி எங்க இருந்து வந்துச்சு?
வந்தானா உருப்படாது, ஸ்டாலின் வந்தா உருப்படாது.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
தூய்மையா பாதுகாக்கிற உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. இதுதான் சமூக நீதி.
தூய்மை பணியாளர்களை நாங்க தூய்மையா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலின் அங்க வரக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு வரப்பட்ட வண்டி, குப்பை கழிவுகள் அள்ளக்கூடிய வண்டியில அவங்களுக்கு கொண்டுட்டு வந்த சாப்பாடுகளை எடுத்து போட்டு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்போ தூய்மை பணியாளர்களை எந்த அளவுக்கு நீங்க கேவலமா நினைச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு செயலை செஞ்சிருப்பீங்க. குப்பைன்றவங்க தானே அப்படின்னு நினைச்சு இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு கொண்டுட்டு வர சாப்பாடு குப்பை வண்டியில வச்சு கொண்டுட்டு வராங்க அப்படின்னு தெரிஞ்சா நீங்க சாப்பிடுவீங்களா அப்படி ஒரு சாப்பாடை? இன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணியிருக்கானுங்க இந்த திமுகவை சேர்ந்தவனுங்க. கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்டாந்துறை அப்படின்ற ஊர்ல ரோட்டு ஓரங்கள்ல மரக்கன்று நட்டு வைக்கிறதுக்காக பத்து லட்சம் ரூபாய் அலாட் பண்ணி ஒதுக்கியிருக்காங்க. அதை டெய்லி தண்ணி ஊத்தி பராமரிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்காக அதிகாரிகள் வந்திருக்காங்க. ஆள் வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஊராட்சி அலுவலகத்தை சேர்ந்த அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நூறு நாள் வேலைக்கு போற ஆட்களை வச்சு அங்க வெறும் கூண்டு மட்டும் இருக்கு, அதுல வந்து பக்கத்து தோட்டத்துல உள்ள மா இலை, கொய்யா இலை, இந்த இலைகளை பிடிச்சி கம்புல கட்டி நட்டு வச்சிருக்கானுங்க. அங்க போர்டுல பத்து லட்சத்துக்கு கணக்கு எழுதி வச்சுட்டு இங்க பக்கத்து வீட்டுக்கார மரத்துல போய் மா இலையும் கொய்யா இலையும் உடைச்சிட்டு வந்து கம்புல கட்டி சும்மா சீனுக்காக நட்டு வச்சிருக்கானுங்க நம்ம திராவிட குரூப். இந்த ஆட்சியில அவன் அவன் அவனோட தகுதிக்கு ஏத்த மாதிரி கொள்ளையடிக்கிறான். மேல் மட்டத்துல இருந்து கீழ் மட்டம் வரைக்கும் இந்த ஆட்சியில மக்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அலாட் பண்ணாலும் அதுல எண்பதாயிரத்தை எப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்களே தவிர மக்களை பத்தி யாருமே கவலைப்படுறது கிடையாது. கொள்ளையடிக்கிறத மட்டுமே கொள்கையா வச்சிருக்கானுங்க இந்த திருட்டு மாடல். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து பயணம் அப்படின்ற திட்டத்தெல்லாம் அறிவிச்சுட்டு இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை தமிழ்நாட்டுல அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்காரு நம்ம தமிழ்நாட்டு முதல்வர்.
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஸ்கூல் காலேஜ்னு போகக்கூடிய பெண்கள் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில போயிட்டு திரும்ப உயிரோட வீடு வந்தா போதுண்டா சாமி அப்படின்ற பயத்திலே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த நிலைமையில இருக்கு இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல இந்த ஆட்சி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் ஃப்ரீயா உணவு கொடுக்குறோம், அவங்களோட வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையும் நாங்கள் வந்து உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லி விளம்பரத்தை பண்ணிட்டு இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் நூறு நாளைக்கு மேல போராடிட்டு இருக்காங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்னு. அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக இங்கிட்டு ஒரு விளம்பரத்தை பண்றாரு நம்ம முதல்வர்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
போலியான வாக்குறுதிகளை கொடுத்து வெறும் பொய்களை மட்டுமே சொல்லி வெறும் விளம்பரத்தை மட்டுமே மக்கள்கிட்ட காமிச்சு நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் குரூப். ஜீவநதி பாலாற்றுல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணலை கொள்ளையடிச்சிருக்கு இந்த திராவிட மாடல் குரூப்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
இதோட மதிப்பு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி அளவுக்கு இங்க கொள்ளையடிச்சிருக்கு இந்த திராவிட மாடல் குரூப். இவ்வளவு நடந்தும் திரும்பவும் நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்றத மறக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களோட வாக்கு யாருக்கு போட போறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.